புழுக்களிலிருந்து மனிதனாக வருவதிலும் இப்போ ஓர் செடியை நுகர்ந்து உணவாக கொண்டாலும் அது தனக்குள் மாற்று செடியை அது நுகர்வதில்லை. ஆனால் மாற்று செடியை நுகரும் சந்தர்ப்பம் போகும் பாதையில் இதை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வின் துணை கொண்டு அதனை உணர்வு வினையாக சேர்த்து இது தனக்குள் பட்டப்பின் அடிக்கடி அது நுகரும் தன்மையை வேண்டாம் என்று எண்ணினாலும் இந்த உணர்வு கூடி கூடி அதற்குள் இந்த உடலின் தன்மையை இந்த முதலை ஆன பருத்தி செடியை அது தன்னுடைய நிலைகள் அது தனியே செய்து இதற்கு சரிசமம் ஆனாலே போதும். அதனின் உணர்வுகள் நுகர்ந்த உணர்வுகள் அதே உணர்வின் சத்தாக அதாவது உயிர் அணுக்களாக தோன்றி விடுகின்றது. அந்த ஜீவ அணுக்கள் அது விளைய அதனின் மலத்தை உமிழ்த்த நாம் முதல்ல பருத்தி செடியில் வந்த அதனுடைய நிலைகளுக்கு எனக்கு உணவாக கிடைக்கவில்லை என்றால் அது நலிந்து விடுகின்றது. பின் அந்த உடலை உருவாக்கிய உணர்வுகள் நலிந்து இதனுடைய மலத்தை உமிழ்த்திய உணர்வுகள் இதுவே உணவாக உட்கொள்ளும் நிலை வருகின்றது. பின் இந்த உடலில் முதலியான பருத்தி செடியில் இருந்தான இந்த உயிர் ஜீவ அணுக்கள் இந்த உயிருடன் ஒன்றி தான் பிரிந்து சென்றாலும் அதை உணவாக உட்கொள்ளும் நிலைகள் இதற்கு அதற்கும் எதிர்மறையாகி இந்த உடலை விட்டு அந்த முதலை பருத்தி செடியில் உருவான அந்த உணவின் திசுக்களை கொண்டு இந்த உயிரான்மை வெளியிலே சென்றாலும் மீண்டும் பருத்தி செடியிலே தோன்றி அந்த உணர்வை நுகர்ந்து புழுவாக மாறுகின்றது. ஆனால் அதிலே நோண்டிய உணவு நுகர்ந்த உணவின் தன்மை கொண்டு வேறொரு செடியை நுகர்ந்த அந்த உணர்வுகள் அதில் ஏற்பட்ட உயிர் இறந்த ஜீவ அணுக்கள் இதனுடைய ரூபங்கள் வேறையாகும். இன்று நாம் பட்டுப்பூச்சியின் நிலைகள் தன் மலத்தை உமிழ்த்தி அதனுடைய கூட்டின் அமைப்பு வேறு விதமாக இருக்கின்றது. இதே போல சில புழுக்கள் தன் வெளியிலே வரும் மலத்தை மற்ற குச்சிகளை கூடுகளாக அமைத்து அதற்குள் ஒடுங்கி உணர்வின் நிலை கொண்டு அதனுடைய ரூபத்தை மாற்றிக் கொள்கின்றன. இதை போலதான் இந்த படைத்தை அதாவது இன்றைக்கு நூலாம்படை கொண்ட எட்டுக்கால் பூச்சி அதனுடைய மலத்தை உமிழ்த்தி அது கூடுகளை அமைத்து தனக்குள் இரையாக தேடுவதும் தனக்குள் சிக்கும் மற்ற உயிரணுக்களை அதை மூடி மறைத்து அந்த உயிரின் தன்மையை தன் நஞ்சால் அது பாய்ச்சி அந்த உணர்வின் தன்மையை மாற்றி அமைத்து தன் இனவிருத்திக்கு கொண்டு வருகின்றது. இதை போல உலகின் மாற்றங்கள் இந்த உருமாற்றங்கள் இது போன்று ஆனாதான் இப்போது நாம் ஒரு எட்டுக்கால் பூச்சி ஒரு ஈயினை அது வலையில் சிக்க வைத்து தன் நஞ்சினை பாய்ச்சி அதை உணவாக கரைத்து தன் உணவாக உட்கொள்கின்றது. இதை போலதான் ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று விழுங்கி அந்த உணவின் சத்தை அது மாற்றுகின்றது. ஒரு கரையான் தனக்கு நாம் கையிலே நசுக்கினால் அந்த கரையான் இருக்கும் இடமே தெரியாது, அது அழிந்து விடுகின்றது. ஆனால் அந்த கரையானும் வைரம் கொண்ட ஒரு மரக்கட்டை இருப்பினும் அதிலே நகர்ந்து செல்லும் போது அதில் வெளிப்படும் உமிழ் அமிலத்தை அது உமிழ்த்துகின்றது.
அதில் திரவத்தை நாம் ஒரு தங்கத்தில் ஊற்றினால் எப்படி ஆவியாக மாறுகின்றதோ, வைரம் பாய்ஞ்சிய மரக்கட்டை மேல் அதில் உமிழ்த்தும் அமிலங்கள் அதிலே மரத்தின் மேல் பட்ட பின் அந்த மரத்தில் இருக்கும் சக்தி ஆவியாக மாறுவதும், எந்த மண்ணின் சத்தை எடுத்து கவர்ந்து அந்த மரமானதோ அது மண்ணாக மாறிவிடுகின்றது. சத்தின் தன்மை இதை நுகர்ந்து கரையால் அது மிக உயர்ந்த நிலைகள் பெறுகின்றன. இதை போன்றுதான் மனிதனில் இருந்து மற்ற உயிரணுக்கள் இந்த கரையானை தின்னது ஏராளம் ஏராளம் உண்டு. ஆக இதை போல குருவிகளும் காக்கைகளும் மற்ற பூச்சிகளும் எறும்புகளும் இந்த கரையானை விழுங்கப்படும் போது எல்லாவற்றிலும் இந்த உணர்வின் அமிலங்கள் கலந்து அதனின் உருவரும் செயலால் அதனுடைய நிலைகள் மற்றொன்றை கரைத்து தான் உருமாற்றும் நிலைகளும் இவ்வாறே பல நிலைகள் ஆகின்றது. கரையான் ஒன்று உருவானாலும் கரையான் உயிரினுடைய நிலைகள் மாறுபடுகின்றது. இது இயற்கையின் சில நியதிகள். ஆகவே இதை போன்ற நிலைகள் வர வர ஆக உருமாற்றங்கள் ஏற்பட்டு ஓர் உயிருக்குள் மற்றொன்றை மற்றொன்றை சுவாசித்த இது மற்றொன்றை கொன்று வசிக்கும் நிலை வரும்போது ஆரம்பத்தில் ஒரு செடியின் தன்மை நுகர்ந்த பருத்தி செடியை நுகர்ந்த அதன் வழிகொண்டு ஒரு புழுவானாலும் அதில் மாற்று செடியை நுகர்ந்த நிலைகள் அதற்குள் ஜீவணுவாக உருவாக்கப்படும் போது அதனை மலத்தை உமிழ்த்தும் போது அந்த பருத்தி செடியில் விளைந்தது அந்த புழு மீண்டும் எதிர்மறையாகி நோயாகி மடிந்து விடுகின்றது. ஆனால் அதுல பருத்தி செடியில் உருவான ஜீவ அணுக்களை இன்னொரு செடியின் நிலைகள் நுகர்ந்தது அதை கொன்று புசிக்கும் நிலை வருகின்றது. அந்த புழு இறந்து விட்டால் அந்த பருத்தி செடியை நுகர்ந்த உணர்வு அது உயிருடன் ஒன்றி மீண்டும் பருத்தி செடியில் புழுவாகி விடுகின்றது. ஆனால் இதில் பருத்தி செடியை விளைந்த இந்த திசை அணுக்களை விழுங்கிய அணுக்கள் மீண்டும் ஜீவ அணுக்கள் பிரிந்து விட்டால் பருத்தி செடியில் விளைந்த புழுக்களை கொன்று புசிக்கும் நிலை வருகின்றது. இப்படிதான் ஒன்று அசையா பொருளை, அதாவது சைவம் இருந்த இடத்திலிருந்து நான் தொகுந்து செடிகள் ஆவது போல, ஆனால் அதை நுகர்ந்த உணர்வுகள் சைவ உடலாக வருகின்றது முதல் வந்த புழு. ஆனால் அதற்குள் ஏற்படுத்தப்பட்ட உணர்வுகள் இதன் கிரேகத்தில் உண்டு மாற்று செடியின் தரத்தை நுகர்ந்து அதனால் இதுக்குள் உருவான இந்த நிலைகள் அதிலுள்ள திசுக்கள் மலம் மாறும் போது இது உணவாக உட்கொள்ளும் வரும்போது மற்ற உயிரணுக்களை கொன்று புசிக்கும் நிலை வருகின்றது. இப்படிதான் உலகில் பல நிலைகள் கொண்டு பரவி பரவி இன்று வண்டை தவளை விழுங்குகின்றது, தவளையை பாம்பு விழுகின்றது, பாம்பையை கருடன் விழுங்குகின்றது. அதனின் உணர்வை படம் எடுத்து இந்த உணர்வின் தன்மை தனக்குள் விளை வைத்து அதிலிருந்து தப்பிக்கும் நோக்குடன் கருடனை சதா நினைத்து அந்த உணர்வின் தன்மை இதற்குள் படம் எடுத்த பின் பாம்பு இறந்த பின் கருடன் ஈர்ப்புக்குள் சென்று பறவையாக மாறுகின்றது. இதை போன்றான் ஒரு எறும்பை குருவி விழுங்குமே என்றால் அந்த எறும்பின் தன்மை குருவியாக மாறிவிடுகின்றது. இதை போல சிறு நிலைகள் இருப்பினும் ஒன்றை ஒன்று ஒன்றிற்குள் இரையானாலும் இந்த உணர்வின் தன்மை மாறி மாறி இன்று நம்மை மனிதனாக உருவாக்கும் வரையிலும் ஒன்றை விழுங்கி ஒன்றை கொன்று ஒன்று ஒன்றை நிலைகளை இரக்கமற்று கொன்று புசித்தாலும் இந்த உணர்வுகள் இதனுடன் இரண்டர கலந்து பரிணாம வளர்ச்சியில் இவ்வாறு நாம் வளர்ந்தது பல கோடி சரீரங்களில் தீமையிலிருந்து ஒன்றிலோ ஒன்று தப்பிக்க எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மையை நமது உயிர் உருவாக்கியது நமது உயிர். ஆனால் மனிதனான பின் ஒவ்வொரு சரீரத்திலையும் ஒன்றை வென்று கொன்று புசிக்கும் உணர்வின் தன்மை வரும்போது அதே உணர்வின் தன்மையில் நாம் தவறு செய்யாமலேயே மற்றவருடைய நிலைகளை தனக்கு எதிர்மறையான நிலைகள் உருவாக்கி மற்ற மனிதனுடன் சாப அலைகளை நமக்குள் கேட்ட பின் அவன் உணர்வின் நிலைகள் எதுவோ அந்த உணர்ச்சியின் தன்மை நுகர்ந்தது நமக்குள் ஊழ்வினையாக்கி அந்த உணர்வு நம்மை இயக்கி நம்மை எறியாதபடியே நம்ம உடலின் நிலைகள் எதிர்மறையான அணு திசுக்கள் உருவாகி அதனால் நமக்குள் அந்த தீய வினைகள் நமக்குள் உருவாகின்றது, நல்ல வினைகள் நமக்குள் வழியாத நிலைகள் தடைப்படுகின்றது. ஆகவே இதனால் ஏற்பட்ட இந்த நிலையினால் மனிதன் சாபமிட்டு நமக்குள் மற்ற ஒரு செடியின் தன்மை மற்றொன்று அணுக்கள் சுவாசிக்கும் போது எதுவோ இதை மற்ற அதனுடைய உணவுகள் மலங்கள் மலங்களாக அமைக்கும் போது அந்த உடல் கரைகின்றதோ, இதை போல மனிதனின் நிலைகளில் சாபத்தின் நிலைகளால் விளையாற்ற இந்த உணர்வுகள் நமக்குள் வருகின்றது. இப்ப சூரியன் உமிழ்த்தும் காந்த புலன்கள் ஒரு நஞ்சு கொண்ட உணர்வை கவர்ந்து கொண்டால் அதனின் அலைகளாக பரப்பி மற்றொன்றோடு இணைக்கப்படும் போது அந்த நஞ்சின் செயலாகவே அதை உருவாக்குகின்றது. இதை போல நாம் மனிதனான நாம் உயிரால் இயக்கப்பட்டு உணர்வின் நிலைகள் நமக்குள் இருந்தாலும் நமக்குள் கலந்து கொண்ட உணர்வுகள் இந்த உயிர் தனக்குள் எடுத்த காந்த புலனை அதை இயக்கி தன் உடலின் தன்மை எண்ணங்களாக மாற்றுகின்றது. ஆனால் சூரியன் தனக்குள் ஒளிக்கதிராக மாற்றும் நிலையில் மற்ற கோள்கள் வளைந்து வருவதை அது தனக்குள் வடிகட்டி நஞ்சை பிரித்துவிட்டு உணவின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றது. இதே போலதான் மனிதன் தனக்குள் வரும் எதுவாக இருப்பினும் தீமைகளை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வின் சத்தை உடலானத்து இதனின் நிலைகள் கொண்டு தீமைகள் அகற்றும் அந்த எண்ணத்தின் நிலைகள் நமக்குள் உண்டு. ஆக சூரியனிலிருந்து வெளிப்படும் காந்த புலன்களோ எதிரே எது இணைகின்றதோ அந்த உணர்வின் துணையால் அது மற்றதை கவர்ந்த பின்னே அதனுடைய நிலை மாற்றும். ஆனால் மனிதனால் நாம் எண்ணும் உணர்வுகள் மற்ற உணர்வுடன் கண்ட பின் நாம் உயிரின் தன்மை இரண்டர அணைத்து ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது. அந்த உணர்வின் தன்மை நம் மலமாகும் போது அதை ஊழ்வினையாக பதிவாகி நினைவின் எண்ணங்களாக இயக்குகின்றது. நமக்குள் உருவான உணர்வுகள் அது வித்தின் தன்மை அடைகின்றது. பிரபஞ்சத்தில் அது உருவாகும் காந்த புலன்கள் நம் பூமிக்குள் வரப்படும் போது இந்த பூமியிலே ஒரு செடியின் சத்தம் இன்னொரு சத்தம் இரண்டரை கலந்து மோதும் போது இக்காந்த புலன் ரெண்டும் சமமாக இயங்குகின்றது. அதில் இணைந்த காந்த புலனால் உராயப்படும் வெப்பம் அது அதிகரித்து தான் கவர்ந்து கொண்ட சத்தை இரண்டரை கலந்து ஒரு புது உருவமாக மாற்றுகின்றது. ஆனால் அதன் நிலைகள் அலைகளாக மாறும்போது இந்த நமது பூமியில் பல பல உணர்வு அலைகள் மாறுகின்றது. பின் அதன் எதனின் உணர்வு இரண்டரை கலந்தோ புவிக்குள் பட்ட பின் கலந்த உணவின் தன்மை மின்னல் தாக்கும் போது மீண்டும் வீரியம் அடைந்து ஒரு உணவு எந்தெந்த எத்தனை செடிகள் வகைகள் தனக்குள் இணைந்ததோ இணையும் சந்தர்ப்பம் பரபிரம்மம். அதனின் உணர்வின் துணை கொண்டும் அது கவர்ந்து தன் செடிகளாக மாறுகின்றது. தான் காரண காரிய பேராக வைத்து ஒரு தாவர இனங்கள் மூன்றும் சந்தித்து ஒன்றுடன் ஒன்று இணையும் சந்தர்ப்பத்தை பரபிரம்மம் என்றும், ஆனால் ஒன்று புதிதாக உருவாகிறது என்றும் இது பரபிரம்மம் என்றால் அந்த உணர்வின் தன்மை இரண்டர கலந்து காந்தத்தின் புலன் அதிகரிக்கும் போது புவியின் ஈர்ப்பால் புவியின் நிலைகள் இது தனக்குள் இணைந்த பின் மின்னல் தாக்கும் போது அதன் உணர்வால் தன் ஜீவ அணுக்கள் தனக்குள் இருந்த உணர்வு காற்றிலே நிறைந்திருக்கும். எதனெதன் கண்டு எது இணைந்ததோ அதனின் உணர்வை நுகர்ந்து அதனுடைய கருவாக உருவாகி எந்த சத்தின் தன்மை இணைந்ததோ அதனுடைய சுவை குணங்களை மூன்றும் இழக்கின்றது. ஆனால் புது புது உணர்வுகளை உருவாக்குகின்றது. இன்று ரோஜா பூவும் வேம்பும் மற்ற ஒரு விஷச்செடியின் தன்மையை பத்து சதவிகிதம் ஒரு வேம்பின் உணர்வின் சத்தை கவர்ந்து இணைந்து அதே சமயம் ஒரு அதாவது ரோஜாப்பின் நிலையை நான்கு சதவிகிதமும் ஒரு ரெண்டு சதவிகிதம் ஒரு நஞ்சு கொண்ட உணர்வு மூன்றும் இணையுமே என்றால் இது உணர்வின் தன்மை பரபிரம்மமாக்கி இந்த உணர்வும் ரெண்டரை கலந்து காந்தப்புலன் ஈர்ப்பு அதிகரிக்கும் போது ஆக புவியின் ஈர்ப்புக்குள் சிக்கி மீண்டும் இதனை உணர்வின் தன்மை கொண்டு மின்னல் தாக்கப்படும் போது இது கருவிப்பிழையாக உருமாறுகின்றது. இதை போலதான் உருமாற்றங்கள் புவியில ஏற்படும் நிலைகள் போல நாம் மனிதனாய் ஓர் உயிரினும் தனக்கும் நுகர்ந்து கொண்ட உணவின் தன்மை தெண்டர கலந்து உணவின் நிலையாக உருவாக்கி உணவின் செல் வடிவமாக வருகின்றது. சூரியன் எவ்வாறு தனது காந்த புலன்கள் வெளிப்படுத்தும் போது அதை கவர்ந்து கொண்ட நிலைகள் கொண்டு அதனுடைய மனங்களும் உணர்வுகளும் மாறுபடுகின்றது. ஆனால் மனிதனால் நாம் சுவாசிக்கும் உணர்வு, நமது எண்ணங்கள் இவை அனைத்தும் நம் உயிர். அங்கே பரபிரம்மமானாலும் நமது உயிர் பிரம்மமாக இருந்து இதனை ரெண்டரை உருவாக்கி விடுகின்றது. சூரியனுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஆக உயிரின் தன்மை வரும்போது சந்தர்ப்பத்தால் நாம் ஒருவருடன் பேசும்போது அவன் சாபம் இடுகிறான் என்று வைத்துக் கொண்ட பின் நம்ம நல்ல உணர்வும் ரெண்டரை கலந்து சாப உணர்வின் சத்து அதிகரித்து நம்முடைய நினைவும் ரெண்டும் மோதும் போது உயிரான நிலைகள் கொண்டு இது ரெண்டரை அது இணைத்து விடுகின்றது. ஆக அது புதுவிதமான உணவின் எண்ணங்களாக நம் உடலை பதிவு செய்து விடுகின்றது. மீண்டும் நாம் மின்னல் தாக்குவது போன்று நம்முடைய எண்ணத்தை நினைவு செலுத்தும் போது அந்த உணவின் தன்மை இயக்கி நாம் அந்த எண்ணத்தின்படி நாம் செயல்பட தொடங்கி விடுகின்றது. தனக்குள் பதிவான உணர்வு பூமியிலே எவ்வாறு ஒரு புது வித்தின் தன்மை ஊன்றினாலும் அது உணர்வின் துணை கொண்டு தன் தாய் மரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை அது நுகர்ந்து அந்த வித்து செடியாகி மரமாகி தன் இனத்தை விருத்தி செய்கின்றதோ, இதை போல பிறர் செய்யும் சாப அலைகளும் நமது நல்ல எண்ணங்களும் இது ரெண்டர கலந்து அவன் உடலில் விளைந்த உணர்வுகளும் நமக்குள் இருக்கும் நல்ல உணர்வுகளும் ரெண்டர கலக்கப்படும் போது சாப வினையோ நஞ்சு கொண்டது நல்ல உணர்வோ இதற்குள் இது தணிந்து விடுகின்றது. இதை போல உருவான இந்த உணர்வின் சத்து நமக்கு ஊர்வன என்ற வித்தாக உருவற்று விடுகின்றது. ஆகவே இந்த சாப வினைகள் நமக்கும் அவன் எவ்வாறு கெட வேண்டும் என்று எண்ணினானோ அதனுடைய சாப நிலைகளை இங்கே இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மையை இங்கு உருவாகின்றது. சூரியனோ அது உமிழ்த்தும் காந்த புலனால் மற்ற மற்ற கோள்கள் நட்சத்திரங்கள் இது வெளிப்படுத்தும் உணர்வின் தன்மை கொண்டு இயக்க சக்தியை மாற்றி பாறைகளாகவும் மற்றவர்களாக மாற்றுகின்றது. அதிலிருந்து வந்த நிலையை மீண்டும் இது வடிகட்டி சூரியன் காந்த புலன் கவரப்படும் போது ஆக தாவர என ரூபங்களை மாற்றுகின்றது. அதோட வேலை அது. ஆனால் மனிதனோ நாம் எண்ணும் நம் உயிர் நாம் எண்ணும் உணர்வுகள் அதனுடன் அதனுடைய காந்த இயக்கங்களை மாற்றி உணர்வின் நிலைகள் எதுவோ நமக்குள் இருக்கும் இந்நிலைகளை உருவாக்கி ஊர்வனையின் வித்தாக மாற்றி உணர்வின் செயலாக நம் உடலுக்குள் இயக்கி விடுகின்றது. இதையெல்லாம் நாம் காரண காரிய பேர்களாக வைத்து நாம் அறிந்திடும் வண்ணம் மகரிஷிகள் நம்மில் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக ஓட்டினார்கள். இப்போது நாம் மனிதனானோம்னா நாம் எண்ணத்தால் ஒரு மனிதனுக்குள் விளைய வைத்த நிலைகள் தீமையாக மாறுகின்றது. இப்போது நமது பிரபஞ்சம் கோள்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் மற்ற நிலைகள் வைத்து இயங்கினாலும் பேரண்டத்தில் விளையும் மற்ற இதை போல ஒவ்வொரு பிரபஞ்சம் சூரிய குடும்பங்களிலிருந்து அது உமிழ்த்தும் நிலைகள் அது பரவி வரும்போது நமது சூரிய குடும்பம் சுழற்சி வேகத்தில் கடைசி எல்லையில் இருக்கும் நட்சத்திரங்கள் அது வெளியில வரும் நட்சத்திர நிலைகளை அது வீழ்த்தி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அடக்கி அது துகள்களாக அது பால்வழி மண்டலங்களாக எடைக்கூடிய நிலைகள் கொண்டு சுழன்று வருகின்றது. அது துகள்கள் அது சுழலும் வேகத்தில் துகள்களாக மாறி மாறி அது கோள்களாக உருவாகி உருவாகி அதனின் உணர்வின் தன்மையை அது ஒளியாக மாற்றுகின்றது சூரியன். இதை போலதான் மனிதன் பிறர் பேசும் உணர்வின் தன்மையை நாம் எண்ணத்தால் நாம் நினைவின் நிலைகள் அதிலே கவர்ந்து நம் ஆன்மாவாக மாறுகின்றது. இந்த ஆன்மாதான் நமது பால்வழி மண்டலங்களாக மாறுகின்றது. பிறர் ஏசும் நிலையை நாம் கண்கொண்டு நாம் பார்க்கும்போது நம் ஆன்மாவில் நமக்குள் இழுத்து வைத்த நிலைகளை நமது புற நிலைகளை அது ஆன்மா என்று இருந்தாலும் நமக்கு இது பால்வழி மண்டலமே. பிறருடைய உணர்வுகள் நமக்குள் வரும்போது சுழற்சியின் வேகத்தால் அது சிறுக சிறுக நுகர்ந்து நாம் உயிருடன் சென்று இந்த உணவின் நிலைகளை அது கவர்ந்து விண்ணிலே எவ்வாறு கோள்கள் உருவாகின்றதோ இதை போல உணவின் சத்து எதுவோ அதன் இணைப்பின் இடமாக நம் உடலின் தன்மை அமைகின்றது. உணர்வுக்கொப்ப அதிலே தோன்றிய உணர்வின் தன்மை வடிக்கப்பட்ட உணர்வின் சத்தை உயிர் தன்னுடன் அழைத்து சேர்ந்து மீண்டும் இதன் உணர்வின் தன்மையை எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப உடல் அமைப்பை மாற்றுகின்றது. இது இயற்கை நிலைகள். இதற்காக வேண்டிதான் காரண காரியமாக ஒவ்வொரு உணர்வின் இயக்கங்கள் மாற்றமும் உருமாற்றமும் மற்ற நிலைகள் எவ்வாறு உருவாகின்றன, ஒரு பிரபஞ்சத்தின் இயக்கம் மனித உடலுக்குள் இந்த உயிரின் இயக்கம் எவ்வாறு மாறுகிறது என்ற நிலைதான் உருவாக்கி காட்டி இதிலிருந்து மனிதன் மனிதனான தான் தெளிந்த நிலைவு கொண்ட அவர்கள் எவ்வாறு தனக்குள் கண்டுணர்ந்த உண்மைகளை வெளிப்படுத்தினார்கள். அவர்களிலிருந்து தீமைகள் அகற்றும் சக்திகள் நாம் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம்முன் உள்ளது. ஆகவே அந்த ஞானிகளுடைய உணர்வுகளை நாம் பருகும் நிலை இல்லை. ஆனால் அவர்கள் பிறவிக் கடனை அறுத்து சென்று விண்ணுள்ள ஆற்றலை தனக்குள் எடுத்துக்கொண்டு ஒளியின் சிகரமாக மாறியவர்கள். ஆகவே இதனை நாம் பருகுவதற்கு இந்த உயிரின் நிலைகள் கொண்டு நமக்குள் இயக்கப்படும் போது எதனையெல்லாம் எண்ணுகின்றோமோ அவை எல்லாம் நம் உயிர் பிரம்மமாக சிருஷ்டிக்கின்றது. பிரபஞ்சத்தில் ஒரு தாவர இனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது அது பரபிரம்மம். ஆனால் நம் உயிர் ஒரு பிரம்மமாக இருந்து உருவாக்குறது என்ற நிலை தெளிவாக பிரித்து காட்டினார். ஏனென்றால் இதை நீங்கள் தெரிய வேண்டும் என்பதற்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி உங்களுக்குள் உணர்த்தி வருவது. இதை போன்று நாம் வந்த நிலைகளைத்தான் ஓர் உயிர் இந்த உணர்வின் சத்தை நுகர்ந்து உடலாவதை சிவம் என்றும் சிவன் ராத்திரி என்றும் காரண காரியங்களை வைத்து பேரை வைத்தார்.